திருப்பாடல்கள் பதிமூன்றாம் அதிகாரம் ஆண்டவரே எத்தனை நாள் என்னை மறந்திருப்பீர் இறுதி வரை மறந்து விடுவீரோ இன்னும் எத்தனை நாள் உமது முகத்தை எனக்கு மறைப்பீர் எத்தனை நாள் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன் நாள் முழுதும் என் இதயம் துயரறுகின்றது எத்தனை நாள் என் எதிரி எனக்கு எதிராய் மேலோங்கி நிற்பான் என் கடவுளாகிய ஆண்டவரே என்னை கண்ணோக்கி எனக்கு அளித்தருளும் என் விழிகளுக்கு ஒளியூட்டும் அப்பொழுது நான் சாவின் உறக்கத்தில் ஆழ்ந்துவிட மாட்டேன் என் எதிரி நான் அவனை வீழ்த்திவிட்டேன் என்று சொல்ல மாட்டான் நான் வீழ்ச்சி விட்டேன் என்று என் பகைவர் அக்களிக்கவும் மாட்டார் நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன் நீர் அளிக்கும் விடுதலையால் என் இதயம் கழிகூறும் நான் ஆண்டவரை போற்றி பாடுவேன் ஏனெனில் அவர் எனக்கு நன்மை பல செய்துள்ளார் ஆமேன்